விஜய் தொலைக்காட்சியில் இயக்குனர் பிரவீன் பென்னட் அவர்கள் நிறைய நிறைய தொடர்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதுவும் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடித்த வண்ணம் தான் இருந்திருக்கு இல்லையா? எல்லாருமே பிரவீனுடைய டைரக்ஷனில் ஒரு சீரியல் வருதுன்னா ரொம்பவே ரசித்து தான் பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து ப்ரெசென்ட்டாக mahanadhi அப்படின்ற ஒரு சீரியலை வந்து டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இதற்கு முன்னாடி வந்து பாரதி கண்ணம்மா, வீட்டுக்கு வீடு வாசற்படி, பொம்முக்குட்டி அம்மாவுக்கு போன்ற தொடர்களை வந்து இயக்கி இருந்திருக்காரு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போது சீரியலை தாண்டி வெப் சீரிஸை வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கு கமிட் ஆகியிருக்காராம் நம்ம பிரவீன் அவர்கள். அதனுடைய அறிவிப்பு தான் வந்து இப்போ வெளியாகியிருக்கு. ஜியோ ஹாட்ஸ்டாரில் ரிசார்ட் அப்படின்ற ஒரு பெயரில் வெப் தொடர் வந்து இயக்க உள்ளாராம் நம்ம பிரவீன் அவர்கள். இந்த வெப் தொடரில் வந்துட்டு விஜய் ராஜேந்திரன், தலைவாசல் விஜய், தான்யா, தர்ஷனா ஸ்ரீபால், விஷ்ணு பாலா ஆகியோர் நடிக்கும் இந்த வெப் தொடரை வந்து குளோபல் வில்லேஜஸ் தான் வந்து தயாரிக்கிறார்களாம். ஸோ இந்த ஒரு அறிவிப்பு தான் இப்போது சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து பிரவீன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.